சமீபத்துல ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்காங்களே, அவர் கால் மேல கால் போட்டுட்டு இருக்காரு. யாரு? ரஞ்சித்.
எரியுதடி மாலா போடு.
நான் அடி வாங்க தயாரா இருக்கேன்.
மூத்திர சந்துக்குள்ள வச்சு ஒரு பதினோரு பேர் அடிச்சுக்கிற அந்த குரூப் தானே நீ.
திருப்பி அடிப்பேனே சொல்லிட்டு இருக்கீங்க.
குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா, அப்படி வந்து நிப்பானே அந்த மாதிரி கபாலே நினைச்சியாடா.
அன்னைக்கு நீ என்ன அடிச்ச திருப்பி அடிப்பேன்னா
இங்கு பள்ளு பாறை என சொல்லும் மழமைகள் உள்ளதடா.
அது பயமா இருக்கு.
இல்ல சார், அவரு தீண்டாமை அனுபவிச்சிருக்கலாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்னமா தீண்டாம என்னமா தீண்டாம?
பிரச்சனைலாம் உண்மையிலேயே அனுபவிச்சிருக்கலாம்ல சார்.
பையன் இங்க தொழில் கத்துக்கு வந்திருக்கிறான்.
நான் சொல்றதுதான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அம்பேத்கரை பத்தி பேசாதீங்க. நீங்க திருப்பி அடிப்பேன், என் ஆளுங்களாம் அப்படிதான்.
அழுவுறீங்க?
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவுல சார்.
இல்ல வந்து சாரி, அழுவுட எரும மாடு.
கேட்டு கேட்டு அவன் பாவம் தூண்டப்பட்டு அவன் அவனுக்குள்ள ஒரு வெறி வருது.
இங்க வா.
என்ன பண்றான், அவனுக்கு அதை பத்தி தெரியுது. நம்ம பத்தி தப்பா சொல்லிருக்காங்கன்னா அவனும் கோவப்படுறான்.
கதை இப்படி போகுதா?
பொய் சொல்றாங்க மேடம், பொய் சொல்றாங்க மேடம்.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.